வணக்கம். சென்னை எண்ணூர் கப்பல் விபத்து யாருக்கு என்ன லாபம்? இது சர்வதேச நாடுகளின் சதியா? அப்படின்னா இது ஒரு திட்டமிட்ட ஒரு செயலா இல்லை எதிர்பாராத விபத்தா அப்படின்றது முழுமையான விசாரணைக்கு பின்னாடி தெரிய வரும். ஆனால் இந்த செயலுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சர்வதேச வர்த்தகம் இருக்குன்னு உண்மை. எப்படி ஜல்லிக்கட்டு தடைக்கு பின்னாடி ஒரு ஏ டூ பால் வர்த்தகம் இருந்ததோ அதே போலவே இந்த விபத்துக்கு பின்னாடியும் ஒரு ஏ டூ மீன் வர்த்தகம் இருக்குது. உலக நாடுகள் இந்தியாவை தன்னுடைய மிகப்பெரிய வர்த்தக சந்தையாக பயன்படுத்தினாலும் அவர்கள் சந்தைப்படுத்துதலில் தோல்வியற்ற சில பொருட்களும் உண்டு. அதுதான் மீன் எண்ணெய் மாத்திரைகள். இப்போ அதை சந்தைப்படுத்துவதற்கான வழிமுறை தான் இது. ஆமாங்க, ஆண்டுக்கு எட்டாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த மீன் எண்ணெய் மாத்திரைகள் மூலமாக வர்த்தகம் பண்ண முடியும். உலக நாடுகள் எல்லாமே கடல் வளத்தை கொண்டிருந்தாலும் இயற்கை அன்னையின் அருள் எல்லா நாடுகளுக்கும் கிடைப்பதில்லை. அதே போல தான் நம்ம தமிழக கடற்கரையில் இருக்கிற மீன்கள் அனைத்துக்குமே ஏ டூ புரத குரோமோசோம்கள் கொண்டது. வெளிநாடுகளில் அதிக அளவில் இந்த மாதிரி மீன்கள் எங்கேயுமே கிடைப்பது இல்லை. பொதுவாகவே நம்ம தமிழ்நாட்டில் மீன் உணவுகள் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக தான் இருக்கும். அதற்கு காரணம் நம்ம தமிழ்நாட்டு மீன்களில் உள்ள ஏ டூ புரத குரோமோசோம் தான். அதுதான் கடலில் கொட்டின கழிவு எண்ணெய்களெல்லாம் நீக்கிறாங்களே, சுத்தப்படுத்துகிறாங்களே, அப்புறம் எப்படி நமக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் அதிகமாக இறக்கிறது oliver redli வகை ஆமைகள். இந்த வகை ஆமைகள் தான் நாம் சாப்பிட்ற உணவு மீன்களின் மீன் குஞ்சுகளை சாப்பிட்டு வளரக்கூடிய, நாம் உண்ண முடியாத மீன் வகைகளை உணவாக சாப்பிட்டு வளரக்கூடியது. இதனால் உணவு சங்கிலி தொடரில் பெருமாற்றம் ஏற்பட்டு நமக்கு கடல் உணவு பற்றாக்குறை ஏற்படும். இந்த கடல் உணவு பற்றாக்குறையை தீர்ப்பதற்கு நாமளாக தேடி போகிற விஷயம்தான் மீன் எண்ணெய் மாத்திரைகள். இதன் மூலமாக ஆண்டுக்கு எட்டாயிரம் கோடி ரூபாயும், இதன் மூலமாக வருகின்ற நோய்களுக்கு ஆண்டுக்கு பல்லாயிரம் கோடி ரூபாயும் வர்த்தகங்கள் பண்ணுவாங்க. இதற்காக இவர்கள் ஏற்கனவே கையில் எடுத்த வழிமுறைகள் தான் அணு உலை, சேது சமுத்திரம், கச்சத்தீவு போன்ற பிரச்சனைகள். நாம் அறிந்த ஆயிரக்கணக்கான உயிர்களும் நாம் அறியாத லட்சக்கணக்கான உயிர்களும் நம் கண் முன்னாடியே அழிகின்றது. பொருளாதார இழப்புகளை ஈடுகட்டலாம், ஆனால் வாழ்வாதார இழப்புகளை ஒருபோதும் ஈடுகட்ட முடியாது. நன்றி.